உங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், பக்கத்தில் இருக்க ஒரு ஆடு மாடு இந்த மாதிரி வாயில்லாத பேச முடியாத அந்த ஜீவன்களுக்கு வந்து தானிய வகைகளை கொடுங்க. ஸோ தானிய வகைகள் நல்லா பார்த்து கொடுக்கலாம். வெல்லம் கொடுக்கலாம், நீங்கள் சிறுபருப்பு கொடுக்கலாம், பழ வகைகள் கொடுக்கலாம். இதெல்லாம் நீங்கள் பண்ணும்போது என்ன ஆகும்னா ஒரு மனசுக்கு நமக்கு ஒரு அமைதி கிடைக்குங்க. சஞ்சலங்கள்லாம் நீங்கி வெற்றியான வாழ்க்கையை நம்மளுக்கு நடக்குங்க. எங்க எப்போ பார்த்தாலும் ரிஷபத்துக்கு வந்து சினிமா சினிமா சினிமான்றீங்கன்னா வேறு என்ன நல்ல விஷயங்கள்லாம் எனக்கு நடக்குங்க, இதை தவிர நாங்கள் எவ்வளோ விஷயங்கள்லாம் நாங்கள் பண்ணுறோங்க அப்படின்னு சொல்கிறவங்களும் நிறைய பேர் உண்டு. இந்த பியூட்டி பார்லர்லாம் நடத்துவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் நிறைய சாதகமாக அமையும். அவங்களுக்கான நல்ல அங்கீகாரங்கள் கிடைக்க ஆரம்பிச்சிரும். அடுத்தடுத்து கோர்ஸ் எடுத்து படிப்பாங்க. குடும்பத்தில் வந்து அடுப்படியே கெதியாக இருக்கவங்க எல்லாருக்குமே அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் நடக்கும். அடுப்படியே கெதியாக இருந்ததுன்னா அடுப்புக்கிட்ட வேலை செய்யறதுக்கு கூட ஒரு பொறுமை தன்மை இதெல்லாம் இருந்தால் தாங்க பண்ண முடியும். சில பேர் பார்த்தீங்கன்னா அடுப்பே விட மாட்டேன்னா அடுப்பு பூனையான்னு கூட கிண்டல்லாம் பண்ணுவாங்க. அடுப்பாண்டை வந்து நீங்கள் ஒரு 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 ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே இருந்து பாருங்கள், அது ரொம்ப கஷ்டமான ஒரு வேலைங்க. அப்போ செய்யும் தொழில் அனைத்தும் நமக்கு தெய்வம் தான்.